இந்த இதுல தான் நம்ம டிராவல் பண்ண போறோமா? இதுதான் ப்ளூ கலர், டிஃபரெண்டான கலர்.
நீங்க அங்க சேஃபா கூட்டு போவீங்களா?
உங்களுக்கு ப்ரையாரிட்டி எல்லாம் விழுந்தா ஒரே இடத்துல இருக்காது, ஃப்ளோ ஆகும்.
ஓ,
இப்போ இங்கே விழுந்துச்சுன்னா அந்த கடைசியில் கூட
இன்னைக்கு ஏன் வந்தோம் மறுபடியும்?
என்ன ஸ்பெஷல்?
ஏன் வந்தோன்னே எனக்கு ஆசையா இருந்துச்சு, அதனால தான் வந்தேன்.
ஃபஸ்ட் கவுண்டரா? ஆ சரி, ஓகே, நம்ம போகலாம். சார்ஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி போகிறதுக்கு வந்து 300 rupees per boat, ஒரு 5 பேருக்கு சேர்த்து. இதே வந்து மோட்ரு போட் எடுத்தோம் அப்படின்னா 700 ஒரு ரவுண்ட் அப்படியே ஜாலியாக போயிட்டு வந்துடலாம்.
மோட்டர் போட்டே போறோம்பா.
மோட்ரு போட் போகலாமா? மோட்ரு போட் அவைலபிள் இல்லையாமே.
கேட் பாருங்க.
ஆ,
இதுதான் ப்ளூ கலர், டிஃபரெண்டான கலர். நேத்துக்கு ரெட் கலர் நல்லா இல்ல,
அதனால தான் இன்றைக்கி ஆரஞ்சு கொடுத்துருக்காங்க.
அது டல்லா இருந்தது. அவனுக்கு சொல்றேன்.
உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்காரு.
ஸ்பைடர்மேன்.
இந்த லேக் போகலாம்ல?
ஓகேன்னு சொல்லுங்க.
Okay okay.
Okay,
பா, நீ ஓடுங்கப்பா.
ஓட்டலாம் ஓட்டலாம்.
மொபைல் மட்டும் உள்ளே வச்சுக்கோங்க.
அப்படியா?
எப்படி கொண்டு போனால் சேஃப்டியாக பிடிச்சிக்கோங்க.
சரி, ஓகே.
எல்லாம் விழுந்தா ஒரே இடத்துல இருக்காது, ஃப்ளோ ஆகும்.
ஓ
இப்போ இங்கே விழுந்துச்சுன்னா அந்த கடைசியில் கூட
ஓ, அதனால் சர்ச் பண்ணி எடுக்கிறது கஷ்டம்.
ரொம்ப
அதுக்கு தான் செல்ஃபி எடுக்க வேணாம்னு போட்டிருக்காங்க போல.
சார் ஸ்பைடர்மேன் சார், அதோடு தான் இருப்பீங்களா? ஆ, ஏன் போட்டுருக்கீங்க இதை?
நான் ஸ்பைடர்மேன் மாதிரி தெரியணும், அதனால தான்.
அழகாக இருக்கேன். ஆ, உங்கள் பேர் என்ன?
Thank you.
இங்க ஃபேஸ் காட்டுங்க.
ஸ்பைடர்மேன்.
சரி, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்?
இந்த அங்கிள் பேரு நாகார்ஜுன் அங்கிள்.
அங்கிள்,
ம், நல்லா ஓட்டுறாங்களா?
ஹாய் அங்கிள் சொல்லுங்க.
நல்லா ஓட்டுறாங்க.
ஹாய் அங்கிள் சொல்லிடுங்க.
சேஃபாக இருக்கீங்களா?
ஹாய் ஹாய் அங்கிள், சேஃபாக இருப்பீங்களா?
சேஃபாக இருக்கீங்களா? அங்கிள் சேஃபாக இருப்பாங்க. நல்லா நம்மளை சேஃபாக கூப்பிட்டு போவாங்களா?
இருக்கீங்களா?
நீங்கள் அங்கே சேஃபாக கூட்டு போவீங்களா?
உங்களுக்கு ப்ரையாரிட்டி
சேஃபாக கூட்டு போவாங்க.
இங்கே பாருங்க, நம்ம
ஓகே, thank you சொல்லுங்க.
இங்கே பாரு, எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கு பாரு.
திருப்பதிக்கு போகிறோமே, அந்த மாதிரி மலை இங்கே இருக்குமே.
இங்கே பாரு, எப்பா இங்கே மரம் இருக்கே, ஆழம் கிடையாதா?
சாஞ்சி இருக்கு, ஒரு 10 அடி.
ஓ, 10 அடி இருக்குமா? 10 ஃபீட் இருக்குமா?
ஹாஃப் அன் ஹவர் ஆயிடும்.
ஆஹா,
ஆனால் நீங்கள் ஒரு 200 பே பண்ணலாம்.
ஓ இல்லை போதும், அப்படியே போயிடலாம்.
இது போதும்.
ம், லேக் போகலன்னா அவ்வளோ தூரம் அப்படி போய் கவர் பண்ணிட்டு வருவீங்க.
டைமிங் சார் இந்த மாதிரி.
இல்லை.
நேற்றுக்கு ஒரு தடவை வந்து மறுபடியும் தருவோம்.
ரெகுலராக இங்கே தானே இருக்கும், தெரியும்.
அதனால தெரியும்.
இப்படி எதுவுமே தெரியாது, சுற்றி ஒன்றுமே தெரியாது,
ஏன்னா மற்றவங்க தெரியலையே, அவர் வர்ற ஸ்பீடில் இடிச்சு
ஆ ஆ
நம்ம மட்டும்தான் இருக்கும்.
போயிட்டாங்க.
ஆ அதான் சுத்தமாக எதுவுமே தெரியல.
அதான்
இல்லை இல்லை, இது கம்மி.
ஆட்டோ கம்மி.
இது கம்மி, இன்னும் அதிகமாக இருக்குமா? ஓ, எப்போ தனியாக இருந்தால் அந்த மாதிரி இருக்கும்?
இல்லை, ஆமாம், இதுலேயே எப்படியும் டிசம்பரில் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும்.
பேசிக்காகவே இப்படி தான் இருக்கும். ஓ
அப்பப்போ வெயிலும் வரும், மிஸ்ட்டும் வரும்.
ஓகே.
ஒரு சில டைம் மிஸ்ட் வந்துச்சுன்னா ஒன்றுமே தெரியாது.
ம் அந்த சாரலோட வருமே அந்த மாதிரி.
மழை வந்துச்சுன்னா கிளியர் ஆகிடும்.
ஓ, மழை வந்துச்சா கிளியர் ஆகிடும். Okay okay.
But செம்மையா இருக்கு கிளைமேட், சூப்பர் கிளைமேட்.
ஆ நேற்று இவ்வளோ பனி இல்லை போல் இருக்கு.
நேற்றாலும் நல்ல வெயில்.
நேற்று நல்ல வெயில், ஜஸ்ட் மிஸ்ஸு இல்லை.
வெயில் தான் நேத்திக்கு. நம்ம ரொம்ப வெயில வரல முன்னாடியே.
ஆ நேற்று நல்ல வெயிலா? இது வந்துட்டுமா?
ஆ,
நான் இன்னும் அந்த டேர்னிங்கில் இருக்கிறேன் போல் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
நேற்று வரப்போ உங்களுக்கு லொக்கேஷன் தெரிஞ்சிருக்கும்.
ஆ வந்துட்டோம் வந்துட்டோம். ஆ நேற்று நல்லா ரொம்ப க்ளீனாக இருந்தது.
நல்லா வியூ ஆச்சு.
நேற்று சுத்தமாக பனி இல்லை. இதெல்லாம் இன்னும் எவ்வளோ டென்ஸாக இருக்குது அங்கெல்லாம்.
நேத்து வெயில் அடிக்குது. 6 மணிக்கு 5:45 வந்தோம் நாங்க.
ம்
தெரியுதா இதெல்லாம் மரலாம்?
அது பனியாவே இருந்தது.
ஆ மரம்லாம் தெரியும். பா ஆனால் செம்ம டென்ஸில் சரியான பனி.
இந்த கார்னரில் மட்டும் கை வச்சு காட்டுங்க ஓரத்தில்.
ஆ
ஆ ஒருத்தர் கை வைக்காது.
இல்லை, இப்போ ஓட்டில் தான் கேட்கும்.
இங்கே லாஸ்ட் இருக்குல்ல அந்த இடம், அங்கே கை வைக்கக்கூடாது. ஏன்னா அங்கே போனால் இடிச்சுக்கும். அதனால் அவ்வளோதான், போட்டிங் முடிஞ்சிருச்சு.
அப்புறம் வாங்கிடுவேன். வாங்க சாப்பிட்டு முடியுங்க.
நான் செம்ம ரைடு மறுபடியும் வந்ததுக்கு செம ஒர்த்து.
சூப்பர் வர்த்து.
ஆமாம்.